அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக மறுபடியும் உங்களை மீட் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, மணலி பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்கிற ஒரு சர்ச் பக்கத்தில் இருக்கிற ஒரு பானைக்கடையில் தான் இருக்கோம். இந்த பானைக்கடை நாங்கள் அடிக்கடி பார்த்துருக்கோம், பட் இங்கே போனதில்லை. நாங்கள் இன்றைக்கி போகலாம், அந்த இடத்துல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பொருட்கள்லாம் நம்மளுக்கு கிடச்சிது, வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொருள் தான் வாங்கணும்னு ஐடியா. அது என்ன பொருள்னு நாங்கள் கையில் வாங்கும்போது பாருங்கள். மிச்ச பொருட்கள்லாம் பார்த்தோன்னா ஆல்ரெடி நம்ம நிறைய பானை கடையில் பார்த்துருப்போம். அதே பொருட்கள் தான் திருப்பி திருப்பி இங்கே இருந்தாலும், பட் எங்களுக்கு இது ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறதுனால நாங்கள் இங்கே போனோம். சரி, அந்த பாட்டிக்கிட்ட அப்படியே பேச்சு கொடுக்கும்போது சில விஷயங்களை நம்ம கேட்டுக்கிட்டோம். ஏன்னா நம்ம எங்கெங்கே போயிருக்கோம்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல. அதனால் அந்த தவாலாம் கேட்டோம். நம்ம தவா ஆல்ரெடி நம்ம 100 ரூபான்னு வேறு இடத்துல வாங்கியிருக்கோம். இங்கே கேட்டோம் 130 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், இல்லைங்க நாங்கள் இது மாதிரி 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா, நாங்களும் அங்கே தான் வாங்கிட்டு வரோம், நாங்கள் அங்கேருந்து அவ்வளோ இத்தனை கிலோமீட்டர் வாங்கிட்டு வந்து விற்கிறோமே, எங்களுக்கு லாபம் இல்லை. ஆக்சுவலி அவங்க சொல்கிறது ரொம்ப கரெக்ட். ஆமாம், அவங்களுக்கு லாபம் வேணும். நம்ம வந்து ஹோல்சேலாக வந்து வாங்குறவங்கிட்ட நம்ம வாங்கிடுறோம். பட் இவங்க வாங்கிட்டு வந்து வியாபாரிக்கு என்னதுன்னா ஒரு 10 ரூபா அவங்க பார்த்தா தானே அவங்களும் வியாபாரம் பண்ண முடியும். Correct, okay. ஆனால் இப்போதைக்கு நம்மளுக்கு அந்த தவா தேவையில்லை. உங்களுக்கு யாருன்னா தேவைன்னா மணலிக்கு போங்க. மணலியில் டிப்போ பக்கத்தில் இந்த கடை இருக்குது, போனீங்கன்னா வாங்கிக்கலாம். மணலி சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க போய் வாங்கிக்கோங்க. கம்மியாக கேட்டு பாருங்கள். மேக்ஸிமம் நாங்களே கம்மியாக கேட்டு தரல. ஆனால் பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. மேக்ஸிமம் நிறைய பொருட்கள் அழகாக இருந்தது. பானையெல்லாம் இப்போ வெயில் சீசனுங்கிறதுனால பானை நல்லா ஓட்டம், நல்லா இதுவாகுது. இது என்னென்னு உங்களுக்கு தெரியும். இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பொருள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? அது என்ன பொருளுங்கன்னா, என்ன பொருள் பார்த்தீங்கன்னா அது ஒரு அடுப்பு, அதாவது விறகடுப்பு. அதுதான் வாங்கியிருக்கோம். விறகடுப்பில் சமைக்கிறதுங்கிறது ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா பழைய காலத்தில் எல்லாருமே விறகடுப்பு சமைக்கிறது ரொம்ப இயல்பான செயலாக இருந்தது. இப்போ தான் நம்மளுக்கு கேஸ் வந்துருச்சு, எலக்ட்ரிக் ஸ்டவ் வந்துருச்சு. இப்போ கூட எப்படி விறகு வச்சு சமைக்கிறதுங்கிறது பார்க்கவே ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு செயலாக ஆகிப்போச்சு இப்போ இருக்கிற நிலமையில. ஒரு காலத்தில் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லா வீட்லேயும் அது இருந்தது. இப்போது ரொம்ப ரேராக இருந்தனால நம்ம அதை பார்க்குறதே வித்தியாசமாக பார்க்குறோம். நாங்கள் அடுப்பு கையில் வச்சுருக்கும் போது எல்லோரும் எங்களை வித்தியாசமாக பார்த்தாங்க, என்ன இது அடுப்பு வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு. 130 ரூபாங்க அந்த அடுப்பு. க்ளோரி ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி அந்த 130 ரூபா கொடுத்து அந்த அடுப்பு வாங்கியிருக்கா. வீட்டில் வச்சு நாங்கள் அடுப்பில் சமைச்சிட்டோம். அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு போடுறேன். ஏன் இப்போ ஃபஸ்ட்டு இந்த வீடியோ போடுறேன்னா, நாங்கள் எங்கே வாங்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பானை விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்ளோரி கூட அங்கே வந்து ஒருத்தவங்க கேட்டாங்க, எல்லோரும் இப்போ பழைய காலத்துக்கு போயிட்டுருக்காங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் க்ளோரி சூப்பராக ஒரு பதில் சொல்லுச்சு. அது என்ன பதில்னு நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பாருங்கள். இது பார்த்தீங்களா, வீட்டில் எடுத்துகிட்டு வந்து சமைச்சாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:30 நைட்டு, இருட்டு. அதில் தான் சமைச்சிருக்கோம். சரியான ஃபோக்கஸ் கிடைக்கல.
அது சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் திருப்பி அதை அப்லோட் பண்ணுறேன். Bye friends. Next வீடியோவில் இது எப்படி நாங்கள் யூஸ் பண்ணோங்கிறத உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.